Welcome to Vellore amma. இன்றைக்கி காரைக்குடி எண்ணெய் கத்திரிக்காய் தான் பார்க்க போகிறோம். எண்ணெய் ஊற்றிட்டு வெந்தயம் வெந்தயம் சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஆறு ஏழு கா நாலஞ்சு காஞ்ச மிளகாய் போடுறோம். ஒரு கைப்பிடி அளவுக்கு தனியா, ஒரு கப்பு தேங்காய் ஒரு நல்லா துருவி அதிலே போட்டுக்கலாம். ஒரு சின்ன துண்டு புளியும் போட்டு ஒரு ஆறு தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு ஆற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். பக்கத்தில் கடாய் வச்சு க எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுட்டு அது கூட வெங்காயம் கத்திரிக்காய் நாலாக வகுந்து எடுத்து வச்சு கழுவி அதில் போட்டு கொஞ்சம் நேரம் அதுலேயே உப்பு போட்டு வதங்க விட்டுட்டு அது மேலே மஞ்சள் பொடி கொஞ்சம், நம்ம மிளகாத்தூள் கொஞ்சம் ஆச்சி மிளகாத்தூளும் கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கிட்டோம், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எடுத்து ஆற வச்சுருக்கிறத அரைச்சி எடுத்து அந்த பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு உப்பு கலந்து நல்லா ஒவ்வொரு கொதி வர வந்த பிறகு கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு தூவிட்டு ஏ நம்ம இறக்கி பிரியாணிக்கு புலாவுக்கு எதுக்குனாலும் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் நான் செய்திருக்கிறது கோதுமை மாவில் களி செய்திருக்கேன். உடம்புக்கு ரொம்ப நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு. நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள் கண்டிப்பாக. ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.